சென்னையில் அரசு மருத்துவர் ஒருவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இளைஞர் ஒருவர் அந்த அரசு மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்தியதில் அரசு மருத்துவர் மிகுந்த ஆபத்தான நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உயிருக்கு ஏதும் ஆபத்து இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆயினும் மிக கொடூரமான இந்த தாக்குதல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய நிலையில் மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் குறிப்பாக கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த இளைஞன் ஏன் டாக்டரை குத்துனா அப்படிங்கிறத பற்றியும், அரசு மருத்துவர்கள் கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்திருப்பது ஏற்புடையதா என்பதை பற்றி நாம விருப்பு வெறுப்பின்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சமகால அரசியல் நிகழ்வுகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். இந்த கொடூரமாக குத்தி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட மருத்துவர் பெயர் பாலாஜி. அவர் புற்றுநோய் மருத்துவத்துறையினுடைய தலைவர். கிண்டியில இருக்கக்கூடிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, மிகுந்த உயர்தர சிகிச்சைகளை மக்களுக்கு கட்டணமின்றி வழங்கக்கூடிய, நீங்க கார்பரேட் ஹாஸ்பிட்டல் கூட அப்படி இருக்காது, அங்க போய் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், அவ்வளவு சிறப்பான ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில இந்த மருத்துவர் புற்றுநோய் சிகிச்சை பிரிவினுடைய துறை தலைவராக பணியாற்றி வருகிறார். இவரை போய் குத்துன இளைஞனோட பேரு விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன் ஏன் குத்துனான் டாக்டரை அப்படின்னு விக்னேஸ்வரனை உடனே அங்கிருந்த ஊழியர்கள் சுத்தி வளைத்து பிடித்து விட்டார்கள். பிடித்து காவல்துறைக்கு உடனடியாக தகவல் தருகிறார்கள். காவல்துறை வந்து அவனை கைது செய்து இப்போ வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணையில அந்த பையன் தான் குத்துனதை ஒத்துக்கிறான். ஏன் குத்துனான்? ஏன்னா அங்கேயே சிசிடிவி எல்லாமே இருக்குது. அவன் நான் குத்துனதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத அவன் சொல்றான். இல்ல, அந்த இளைஞன் விக்னேஸ்வரன், அந்த விக்னேஸ்வரனுடைய தாயார் அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த ஒரு 6 மாதமாக இந்த மருத்துவமனைக்கு வந்து போறாங்க. யாரு? விக்னேஸ்வரன். அவங்க தாயார் இங்க சிகிச்சை எடுக்கிறாங்க எங்க அரசு மருத்துவமனையில. மருத்துவர் பாலாஜி தலைமையிலான மருத்துவ குழு தான் அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது. உயர்தர சிகிச்சை, சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அந்த இளைஞன் தன்னுடைய தாயை தனியார் மருத்துவமனை ஒன்றுல சிகிச்சைக்காக தனியார் மருத்துவர் ஒருவருடைய ஒப்பீனியனை கேட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறலாம் என்ற ஒரு ஐடியால ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட அவங்க அம்மாவோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொடுத்து ஒரு ஒப்பீனியன் கேட்கறாங்க. இப்போ அந்த பிரைவேட் டாக்டர் அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட சிகிச்சை குறித்து ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப பொதுவா இது நடக்கும். நீங்க பார்த்துட்டீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நல்ல மருத்துவம் கொடுத்திருந்தா காப்பாத்திருக்கலாம், இந்த மருந்தை ஏன் கொடுத்தாங்க, இதை கொடுத்துருக்கே கூடாது, ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம். இது எல்லா வீடுகளிலும் இது நடந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஒப்பீனியனை சொல்லும் போது கடும் கோபத்துக்குள்ளாகிறான் இந்த இளைஞன். ஏன்னா அவங்க அம்மா வந்து, அந்த இளைஞன் சொன்னான், எங்க அம்மா வலி தாங்க முடியாம கத்துறதை என்னால கேட்க முடியல, தாங்க முடியல. இப்போ மருத்துவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நோயாளிகளை அவங்க பார்ப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருமே ஒரே மாதிரியாகத்தான் அவங்க பார்ப்பாங்க, நோயாளிகளாக பார்ப்பாங்க. ஆனா போற நமக்கு தான் இது அம்மா, இது அக்கா, இது அண்ணன் போது நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் கூட இருக்கும். அப்ப நாம வந்து மருத்துவர்கிட்ட என்ன செய்வோம், கவலையோட பேசுவோம். அவர் சரியா கவனிக்கலைங்கிற மாதிரி நமக்கு கோவம் வரும். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், இது போதும், இதான் இந்த மருந்து, இல்லை இவங்களை காப்பாற்ற முடியும் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் தொழில், அவங்க அதை படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு அது தெரியும். ஆனா நமக்கு அப்படி மனசு ஏத்துக்க மனசு வராது. நம்ம என்ன செய்வோம், இல்ல இல்ல எங்க அம்மா, எங்க அண்ணன், எங்க அக்கா அப்படிங்கிற மனநிலையில நம்ம அழுவோம். அப்ப இந்த பையன் என்ன சொன்னா, எனக்கு எங்க அம்மா வலியில கத்துறதை என்னால தாங்க முடியல, அதனால நான் வந்து இவரை வந்து இவருடைய சிகிச்சை சரியில்லைன்னு அந்த தனியார் மருத்துவமனையில் சொன்ன காரணத்தை வச்சுக்கிட்டு நம்பிட்டு வந்து இப்ப இவரை வந்து கொலை செய்யணும்னு தான் வந்தேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். முத்திதான் இப்ப அவனை கைது பண்ணிட்டாங்க. முதல்ல இந்த நிகழ்வு மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்க நிகழ்வு. ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை நம்ம வந்து பதிவு பண்ணுவோம், மிக உறுதியாக பதிவு பண்ணுவோம். ஏன்னா மருத்துவர்கள் அப்படிங்கிறவங்க உயிரை காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர்கள். எந்த ஒரு மருத்துவரும் எந்த பேஷண்டும் சாகணும்னு எந்த மருத்துவரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு பேஷண்ட் கண்ணு முன்னாடி சாகிற ஒரு மருத்துவர் பாப்பாரா? யாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க. எல்லா மருத்துவர்களும் முடிந்த அளவு என்னதான் செய்யணும்னு நினைப்பாங்க, காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க, போராடுவாங்க. அதனால இந்த நிகழ்வை முதல்ல வந்து இந்த என்ன சொல்ற, இந்த கொடூரமான தாக்குதலை நம்ம வந்து வன்மையா கண்டிப்போம். இப்போ அடுத்த கேள்வி எங்க வருது அப்படின்னா, இவன் வந்து ஒரு தொடர் குற்றவாளி, கொடூர குற்றவாளி, ரவுடி, கொலையாளி, இவனை வந்து நீங்க வந்து காவல்துறை கண்டுக்காம விட்டுடுச்சு அப்படின்னா நம்ம காவல்துறையை சட்டம் ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்கலாம், அது வேற. ஆனா இவன் அப்படி அல்ல. இவன் ரெகுலரா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போகக்கூடிய பையன், அவங்க அம்மா அங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர். அந்த நம்பிக்கையில மருத்துவர் அவனோட உரையாடுகிறார். அம்மா மேல எனக்கு பாசம் இருந்துச்சு, அதனால நான் எடுத்து கத்தியால குத்திட்டேன்னு ஒரு இளைஞன் சொல்றான். இது முழுக்க முழுக்க தவறு. இப்ப அவனை கைது பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் மருத்துவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது சக மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்ற கோபத்தினுடைய வெளிப்பாடு என்ற வகையில் புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் தயவு செய்து மருத்துவர்கள் தம்முடைய போராட்டத்தை கைவிட வேண்டும். ஏன்னா இப்போ உங்கள் மீது அரசு திட்டமிட்டு ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னா நீங்க அரசை எதிர்த்து போராடலாம், அது ஒரு தார்மீக நியாயம் இருக்கிறது. அல்லது ரவுடிகள் சாம்ராஜ்யம் பெருகிடுச்சு, ரவுடி மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில பாதுகாப்பு இல்ல, எவனோ திடீர்னு ஒரு பெரிய தாதா வர்றான், ரவுடி வர்றான், எங்களுக்கு பணியிடத்துல பாதுகாப்பு இல்லைன்னா கூட நீங்க செய்யற போராட்டத்தில் ஒரு குறைந்தபட்ச நியாயமும் தார்மீகமும் இருக்கும். இது அப்படி இல்லை. ஒருத்தன் தன்னுடைய அம்மா வந்து சிகிச்சை பெறுகிறார். அந்த அம்மாவுடைய சிகிச்சையில இன்னொரு மருத்துவர் சொன்ன கருத்தை நம்பிக்கிட்டு அவன் வந்து அம்மா மேல எனக்கு பாசம் இருக்கு, எங்க அம்மா வலியில துடிக்க தாங்க முடியாதுன்னு குத்தி இருக்கிறான். இப்ப அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவன் மீது கடும் நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படணும். அதுலயும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்ப நீங்க யாரை எதிர்த்து போராட்டம் பண்றீங்க? இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இப்ப நம்ம யாரையும் எதிர்த்து போராட்டம் பண்ணோம் இல்லையா? ஒரு யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணோம்? காவல்துறையை எதிர்த்தா, அரசை எதிர்த்தா, யாரை எதிர்த்து? குத்துன இளைஞனை எதிர்த்தா? ஏன் நான் அப்ப போராடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாக்குற தொழில் அந்த மாதிரி சார். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காங்க. நான் திருப்பி சொல்றேன், இந்த பாதிக்கப்பட்ட மருத்துவரின் பக்கம் நின்று இந்த கத்தியால் குத்திய இளைஞனை நீங்க சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி, இன்னொரு பக்கம் அவனுக்கு கவுன்சிலிங்கும் கொடுத்து இதெல்லாம் செய்யணும். அது வேற, சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தணும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப நீங்க வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த காலகட்டத்துல யாருக்காவது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு யார் பொறுப்பு இல்லையா? இப்போ மற்ற தொழில் மாதிரி கிடையாது. நான் ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்றேன், திடீர்னு இன்னைக்கு ஒரு நாள் கரண்ட் வராதுங்க. ஒரு உதாரணம் சொல்றேன், மின்சார ஊழியர்கள்லாம் ஸ்ட்ரைக்கு, அப்பவுமே ஆபத்தான். ஏன்னா மருத்துவமனை உள்ளிட்டவற்றுல என்ன மாதிரி சிக்கல் ஏற்படும் தெரியும். சில பிரதான வேலைகள் இருக்குது. காவல்துறையினர் ஸ்ட்ரைக் அடிக்க முடியாது. அதனாலதான் காவல்துறைக்கு என்ன கிடையாது, யூனியன் கிடையாது. காவல்துறை ஸ்ட்ரைக் அடிச்சா நாடு என்ன ஆகும்? சட்டம் ஒழுங்கு. ஆனா காவல்துறைக்கு என்ன கிடையாது, யூனியன் வைக்க அளவு இல்லை. மருத்துவர்களுக்கும் அதே தானே இல்லையா? எவ்வளவு ஒரு அத்தியாவசிய சேவை அது. இப்ப அந்த புரிதல் தயவு செய்து மருத்துவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வந்து இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பாதித்து விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் இந்த உங்கள் போராட்டத்தை கைவிடுங்கள் என்று வைக்கக்கூடிய கோரிக்கையே வந்து தாக்கப்பட்ட இளைஞனுக்கு ஆதரவான கோரிக்கையாக தயவு செய்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா 2012 தூத்துக்குடியில ஒரு மருத்துவர் இதே மாதிரி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். அந்த மருத்துவர் பேர் சேதுலட்சுமி, வயது 48, அப்ப இறந்தே போயிட்டாங்க. அந்த மருத்துவரை இதே மாதிரி ஒருத்தர் தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் கூட்டு போய் சேர்த்து வச்சு வெட்டி கொன்னாரு. ஏன் அப்படின்னு கேட்கின்ற போது டெலிவரிக்காக இவர் தன்னுடைய மனைவி அங்க அனுமதிக்கிறாரு. மனைவியும் அவருடைய சிசுவும் இறந்து போயிட்டாங்க. மனைவியும் இல்ல, தனக்கு பிறக்க போற பிள்ளையும் இல்லை. உடஞ்சி போறான் அந்த இளைஞன். அப்ப என்ன பண்றான், டக்குன்னு டாக்டர் மேல கோவம் வந்து டாக்டர் போய் வெட்டிட்டான். கைது பண்ணி வழக்கு நடந்துச்சு. இப்ப எல்லா மருத்துவமனைகளிலும் இந்த மாதிரி சிக்கல் எழும், நம்ம பார்த்திருப்போம். இப்ப நீங்க, நான் என்னுடைய தாயார் தூத்துக்குடியில ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு சின்ன மருத்துவமனை முதல்ல அனுமதிக்கப்படுறாங்க. அப்புறம் அன்கான்சியஸ் ஆகிறாங்க. நாங்க இன்னொரு பெரிய மருத்துவமனை கூட்டு போகின்ற பொழுதே சொல்றாங்க, இல்லைங்க உங்களை காப்பாத்துறது கஷ்டம்னு சொல்லுகின்ற பொழுது போராடி இல்லைங்க முடிஞ்ச அளவு பாருங்க அப்படின்னு சொல்லி ஐசியூல அட்மிட் பண்ணோம். மருத்துவர் சில மணி நேரங்கள் தாங்க, நீங்க உறவினர்கள் கூட சொல்லுங்கன்னாரு. ஆனால் அதன் பிறகு எங்க அம்மா 5-6 நாட்கள் உயிரோடு இருந்தார். இனிமேல் இவங்களுக்கு நினைவே வராதுன்னாரு. திடீர் நினைவு வந்து ஒரு வார்த்தை 2 வார்த்தை பேசுனாங்க, திருப்பி நினைவு இல்லை, போயிட்டாங்க. ஸோ மருத்துவர்கள் வந்து வேணும்னு எதையும் சொல்றது இல்லை, அவங்க இருக்கிற ரிப்போர்ட்டை வச்சு சொல்றாங்க. ஆனா நமக்கு அந்த நேரத்துல என்ன கோவம் வரும்னா, இப்ப எனக்கு அந்த நேரத்துல வருது. எங்க அம்மா வந்து அந்த இன்னொரு மருத்துவமனை, சின்ன மருத்துவமனையில வச்சிருந்தோம். அங்க வந்து முதல்லயே இன்னும் கூட கொஞ்சம் தரமான சிகிச்சை கொடுத்திருந்தால், இப்ப பின்னாடி சில நண்பர்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் மாதிரியான ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்போ அந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்றாங்க, அதற்குள் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டால் அதுக்குன்னு சில இன்னைக்கு வந்து நவீன ரக ஊசிகள் வந்திருக்கிறது, மருந்துகள் கொடுத்து காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லும்போது அம்மாவை காப்பாற்ற முடியலையேங்கிற வருத்தமும் ஆதங்கமும் நமக்கு கோபமும் வருது. ஆனா மருத்துவர் வேணும்னு செஞ்சிருப்பாரா தெரியல. ஆனா அந்த நேரத்துல நமக்கு என்ன வரும், மருத்துவர்கள் மீது கோபம் வருவது இயற்கை இல்லையா? இது எல்லா வாழ்க்கையிலும் இதை பாக்குறவங்க எல்லா வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஓகே. அப்போ இது வந்து மனித உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய சிக்கல். அதனால மருத்துவர்களுக்கு இது நல்லாவே புரியும். இப்ப நான் பேசுற என்னை விட மருத்துவர்களுக்கு, குறிப்பா உளவியல் படித்த மருத்துவர்களுக்கு இது நல்லா புரியும். அதனால நம்ம வந்து இந்த வேலை நிறுத்தத்தை மட்டும் எந்த இடத்திலும் உங்களுடைய எல்லா உணர்வுகளோடும் நான் உடன்படுகிறேன், ஒன்றி போகிறேன். உங்களுக்கு அத்தனை பேருடைய தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருடைய தார்மீக ஆதரவும் மருத்துவர்களுக்கு இருக்கிறது, அதெல்லாம் மாற்று கருத்துல. ஆனால் வேலை நிறுத்த போராட்டம் என்பது எந்த இடத்திலும் தீர்வாகாது. அது மேலும் பல மக்களை பாதிப்புக்குள்ளாக்கிவிடக் கூடும் அப்படிங்கிறத தயவு செய்து மருத்துவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மிகுந்த அன்போடு நான் மீண்டும் கேட்கிறேன். அது ரொம்ப முக்கியம். நான் ஒரு நிறைய இந்த மாதிரியான சிக்கலான தருணங்களை நம்ம வந்து பார்த்திருப்போம். நான் ஒரு பெரிய, நான் 2 மருத்துவமனை பேரையும் சொல்ல போறது இல்லை. ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில சென்னையில டெலிவரிக்காக ஒரு சகோதரி அட்மிட் பண்ணப்படுறாங்க. உள்ள போகும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு போறாங்க. டெலிவரி முடியுது, பார்க்கும்போது தலையில எல்லாம் மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. ஏதோ சிகிச்சை காரணங்கள். அந்த நைட் எனக்கு ஃபோன் பண்றான் ஒரு ரிப்போர்ட். இப்பவும் அந்த தம்பி இருக்கிறான், நான் அவன் பேரையும் சொல்ல விரும்பல. அந்த ரிப்போர்ட் எனக்கு ஃபோன் அடிக்கிறான், அழுறான். அவனோட ஃப்ரெண்டு இந்த பையன், அண்ணன் நீங்க எங்க இருக்கிறீங்க, வர முடியுமான்னா. அப்புறம் நான் இன்னொரு தனியார் மருத்துவமனைக்கு அவங்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து இல்ல உங்ககிட்ட எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அந்த தனியார் மருத்துவமனையில இருந்து இன்னொரு தனியார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு வராங்க. இன்னொரு தனியார் மருத்துவமனை அட்மிட் பண்றாங்க. அந்த தனியார் மருத்துவமனையில கிட்டத்தட்ட ஒரு வாரமும் என்னமோ சிகிச்சை. இவங்க எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க பேஷண்ட்டை அப்படின்லாம் வருத்தப்பட்டாங்க. நான் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் மூலம் சொல்லி மருத்துவர்கள்ட்ட பேசி எல்லாம் செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பண்ணோம். அப்புறம் ஒரு மருத்துவர் உண்மையை சொன்னார், இல்லைங்க அவங்களை காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டம் சொல்லும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், அவங்க உயிர் இருக்கு, மருத்துவமனையில இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உயிர் இருக்கும், ஆனா அவங்க காப்பாத்துறது கஷ்டம். நீங்க அது வரைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற யதார்த்தத்தை ஒரு யார் சொல்றா? ஒரு மருத்துவர் தான் சொல்றாரு. அந்த மருத்துவர் அவங்ககிட்ட சொன்ன பிறகு அவரு கனத்த இதயத்தோடு அவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்குள்ள அந்த சகோதரி இறந்து போயிட்டாங்க. இப்ப சிக்கல் என்னன்னா, டெலிவரியில அப்பதான் டெலிவரி, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஏற்கனவே வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. அந்த கணவனுக்கு எதுவுமே புரியல. போகும்போது நல்லா தானே போனாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. சோ இது என்னன்னா, ஏதாவது குறைபாடு இருந்திருக்கும், நோய் உள்ளுக்குள்ள இருந்திருக்கும், நம்ம கவனிக்காம விட்டுருப்போம், டெலிவரி டயத்துல அது வந்து அவங்களுக்கு சிக்கலை கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நமக்கு புரியாது, நமக்கு தெரியும் செய்யாது. ஆனா நம்முடைய கோபம் யார் மீது வரும்னா, ஏன்னா ஒரு சாமானிய மனிதன் தானே, போகும்போது நல்லா தான் போனாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். சோ அந்த கோபம் வரும். அப்போ அது போன்ற கோபங்களை வந்து நாம வந்து போய் டாக்டரை அடிக்கிறதுங்கிறது, அல்லது டாக்டர்கிட்ட போய் சண்டை போடுறது, அல்லது டாக்டரை அடிக்கிறது, டாக்டரை கத்தியால குத்துறதுங்கிறதெல்லாம் அது வந்து முற்றிலும் என்ன செய்வது, எந்த இடத்துலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு, நமக்கு நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம அக்கா தங்கை, மனைவி, பிள்ளைகள். அதனால போய் அந்த கோபத்தை போய் யார்கிட்ட காட்டக்கூடாது, டாக்டர்கிட்ட காட்டக்கூடாது, மருத்துவர்கள்ட்ட காட்டக்கூடாது. நிதானமாகவும் பொறுமையோடும் இருக்கணும். ஒன்று. ஸோ மருத்துவர்களும் தம்முடைய போராட்டத்தை கைவிட வேண்டும். ரெண்டு, இந்த மருத்துவர் பாலாஜி மிகுந்த தன்மையான மருத்துவர், எல்லாத்தையும் ரொம்ப தன்மையா பேசுவார், எல்லாருக்கும் சரியா எடுத்து சொல்வார் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னார்கள். எல்லா மருத்துவர்களுமே அதை வந்து கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு அவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 பேஷண்ட்டை பாக்குறீங்க, உங்க மனநிலை எங்களுக்கு புரியுது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க தனித்தனி தானே, உறவுகள் தானே. அதை தயவுசெய்து எங்க அப்பாவை வந்து ஒரு மருத்துவமனை வச்சிருந்தார், ரொம்ப நல்லா கவனிச்சார் அந்த மருத்துவர், ஒரு இஸ்லாமிய சகோதரர், திருநெல்வேலியில. ஆனா அந்த அந்த மருத்துவமனையில ஸ்பெஷல் டாக்டர்னு வெளியில இருந்து வருவாங்க. வந்த ஒருத்தர் எங்க அப்பா வச்சுக்கிட்டு, எங்க அப்பா உட்கார்ந்து படுத்திருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அந்த ரூமுக்குள்ளேயே சொல்றாரு, எங்க அப்பா கான்சியஸா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. எங்க அப்பா இருக்கும்போது அவர் சொல்றாரு, இவரை காப்பாத்துறது கஷ்டங்க அப்படிங்கிறாரு. நீங்க அப்புறம் நான் டக்குன்னு நிப்பாட்டினேன், டாக்டர் கை பிடிச்சேன், வெளியில கூட்டு வந்தேன். டாக்டர் என்ன டாக்டர் பேஷண்ட் முன்னாடி இப்படி சொல்றீங்கன்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, அவரு நீங்க என்ன பண்றீங்க, என்ன இருக்கிறீங்கன்ட்டு என்ன கேட்க ஆரம்பிச்சாரு. ஒரு சில இடங்களில் நான் சொல்றேன், ஒரு சில இடங்களில் ஒரு சில மருத்துவர்களினுடைய அப்ரோச் அதுவும் என்ன செய்யணும், மாறணும். நாம என்ன செய்யணும், மருத்துவர்களை புரிந்து கொண்டு, மருத்துவர்கள் நமக்காக சேவை செய்கிறார்கள், நமக்காக பணிபுரிகிறார்கள், அவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்கணும். மருத்துவர்களும் இதை புரிந்து கொண்டு வந்து சேவை செய்யணும். இந்த விவகாரத்தை பொறுத்தளவுல தமிழ்நாடு அரசு உடனடியாக துணை முதலமைச்சர் களத்திற்கு வந்து விட்டார், மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மருத்துவரை பார்த்து, அதே மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர் முழுக்க களத்துல நின்று இப்பதான் நம்ம வந்து என்ன சொல்றது, அந்த 48 மணி நேரத்தை உயிர் காப்பதற்குன்னு ஒரு சிகிச்சை கொண்டு வந்தாங்க. அந்த சிகிச்சை நம்மை காக்கும் 48ன்னு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம், இதற்கெல்லாம் ஐநா விருதே கொடுத்துச்சு தமிழ்நாட்டுக்கு. இதெல்லாம் தமிழ்நாடு மருத்துவர்களால் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பெருமை. தமிழ்நாடு தான் மருத்துவத்துறையில் இன்னமும் இந்தியாவில தலை உயர்ந்து நிற்கிறோம் நாம அப்படின்னு சொன்னா இதெல்லாம் மருத்துவர்களுக்கு கிடைத்த பெருமை தான், மாற்று கருத்து இல்லை. அதே பெருமை தொடர வேண்டும். மருத்துவர்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய போராட்டத்தை கைவிடுங்கள், மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று மிகுந்த அன்போடு உங்களை மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.